காட்டில் வசித்த எலி ஒன்று மிகுந்த சோகமாக இருந்தது. இந்த காட்டிலேயே நான் தான் நோஞ்சானாக இருக்கும் உயிரினம் என்று அது வருந்தியது. தன் நிலையை மாற்ற விரும்பிய அது காட்டு ராஜாவான சிங்கத்தை போய் பார்த்தது. நானும் உங்களை மாதிரி தலைவனாக மாறுவதற்கு என்ன வழி என்று கேட்டது. எலி சொன்னதை கேட்டு சிங்கம் சிரித்தது. உடனே குரலை உயர்த்தி ஒரு கர்ஜனை செய்தது. காடு முழுக்க அந்த குரல் எதிரொலிக்க அதை கேட்டு பல விலங்குகள் மிரண்டு ஓடின. கேட்டாயா, இந்த குரலும் தோற்றமும் உருவமும் தான் என்னை காட்டுக்கே ராஜாவாக வைத்திருக்கின்றன. இதில் ஒன்று கூட உனக்கு இல்லையே. என் கால் விரல் சைஸில் இருந்து கொண்டு நீ இதற்கெல்லாம் ஆசைப்படலாமா என்று ஏளனமாக கேட்டது சிங்கம். கண்ணீர் சிந்தியபடி அங்கிருந்து திரும்பிய வழியில் எலி மானை பார்த்தது. மானிடமும் அதே கேள்வியை கேட்டது. என் கால்களை பார்த்தாயா? எவ்வளவு நீளம்! இந்த கால்களை வைத்துக்கொண்டுதான் நான் சிங்கத்தை விட வேகமாக ஓடுகிறேன் தெரியுமா? உன் கால் எவ்வளவு சிறியவை பார்த்தாயா என்று சொல்லிவிட்டு சிரித்தது மான். எலியின் கண்ணீர் இன்னும் அதிகமானது. சோர்ந்து போய் அது நடந்து வந்தபோது வழியில் குரங்கை பார்த்தது. உன்னை போல வேக வேகமாக மரத்தில் ஏற முடிந்தால் நான் இந்த காட்டுக்கே தலைவனாக முடியுமா என்று அதனிடமும் கேட்டது எலி. எனக்கு நீளமான வால் இருக்கிறது, அதனால் சரசரவென மரத்தில் ஏறிவிட முடியும். உன் வாலை பார், மெல்லியதாக இருக்கிறது, அது வளையக்கூட இல்லை. அதை வைத்து என்ன செய்ய முடியும் என்று எலியை கிண்டல் செய்தது குரங்கு. அதன் பின் எலி வேகமாக வந்து ஒரு வலைக்குள் ஒளிந்து கொண்டது. அதற்கு வெளியில் செல்லவே அவமானமாக இருந்தது. சிறிய உருவம், குட்டியோண்டு கால்கள், மெல்லிய வால் என்று அதற்கு தன் உடலில் எதையுமே பிடிக்காமல் போனது. இந்த காட்டில் எல்லா விலங்குகளுக்கும் ஏதோ ஒரு தனித்தன்மை இருக்கிறது, எனக்குத்தான் எதுவுமே இல்லை என்று நினைத்தபடி அது அழுதது. அப்போது காடே அதிரும் அளவுக்கு பெரும் ஓசை கேட்டது. நிலநடுக்கம் வந்துவிட்டதோ என்று பயந்தபடி தன் வலையிலிருந்து வெளியில் வந்தது குட்டி எலி. தான் பார்த்த காட்சியில் அது அதிர்ந்து போனது. யாரோ வேட்டைக்காரர்கள் காட்டுக்குள் வந்து சிங்கம், மான், குரங்கு ஆகிய மூன்றையும் சிறைப்படுத்தி இருந்தார்கள். பெரிய கூண்டுகளில் அவற்றை அடைத்து அங்கிருந்து எடுத்து போவதற்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தார்கள். கூண்டுகளில் இருந்தபடி அவை மூன்றும் கத்திக் கொண்டிருந்தன. அந்த வேட்டைக்காரர்கள் தூரத்தில் இருந்த தங்கள் வாகனத்தை எடுத்து வருவதற்காக போன நேரத்தில் எலி வேகமாக அந்த கூண்டுகளுக்கு அருகே போனது. கூண்டுகளை கயிற்றால் மட்டுமே கட்டியிருப்பதை பார்த்தது. அந்த கயிற்றை தன் பற்களால் கடித்து அகற்றியது எலி. காட்டு ராஜாவையே காப்பாற்றிய நீ ஒரு தலைவன் என்பதை நிரூபித்து விட்டாய் என்று எலிக்கு நன்றி சொன்னது சிங்கம். தன் தனித்திறமையையும் அதனால் கிடைத்த பெருமையும் புரிந்து கொண்டது எலி. ஒவ்வொருவருக்கும் இப்படி தங்களின் தனித்திறமையையும் பெருமையையும் அறிந்து கொள்ளும் தருணம் வாய்க்கும். முயற்சி செய்தால் அந்த தருணத்தை நாமே உருவாக்கி கொள்ளவும் முடியும்.